அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அப்படிதான் இந்த நேரம் மிதுன ராசி அன்பருடைய வாழ்க்கையில போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பயம் மட்டும்தான் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்குது. முன்னாடி எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்த விஷயம் அப்படிதான். நீங்க பயப்படுற மாதிரி தான் நிறைய விஷயம் நடந்திருக்கும். ஆனா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில நாம எதிர்பாராத நேரத்துல தான் பல ஆச்சரியங்கிறது நமக்கு கொண்டு வரும். அது வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே முயற்சி செய்யறத விட்டுறாதீங்க. முயற்சி செஞ்சுட்டே இருங்க. அடுத்தடுத்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. நினைச்சது எல்லாமே முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு என்னென்ன, அதுவுமே உங்க குலதெய்வ கோவில்ல செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பொதுவாகவே மனுஷனா பிறந்தாவே எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதத்துல கஷ்டம் மனக்கவலைங்கிறது இல்லாமலாம் இல்லைங்க. ஆனா இந்த விஷயத்த எல்லாமே ஒரு சில விஷயத்தால நீங்க நீக்கிக்கலாம். அதுவுமே குலதெய்வ கோவில்ல இந்த விஷயம் நீங்க செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் தாங்க. இந்த வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல, தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல இந்த விஷயத்த உங்க குலதெய்வ கோவில வச்சு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழைத்தண்டை திரி எடுத்துக்கோங்க. அதை முதல்ல நீங்க முன்னாடியே காய வச்சுக்கிறது நல்லது. அந்த வாழைத்தண்டு திரிய வச்சு சரியா 12 மணி வாக்குல உங்க குலதெய்வ கோவில்ல இங்க வாழைத்தண்டு திரியால தீபம் ஏற்று தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு தான். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடியுமே வீட்டுக்கு வந்து பூஜை அறையிலையோ வீட்டு வாசப்படிக்கு முன்னாடியோ நீங்க வடக்கு திசையை நோக்கி 5 தீபத்தை வச்சு உங்க குலதெய்வத்தை நினைச்சு உங்க குறைகள் என்னவோ அதை சொல்லி நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்துல கருத்து வேறுபாடாவே இருக்குது, நல்ல பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா நவகிரகத்துக்கு சுக்கிர பகவானுக்கு அகல் விளக்குல கல்கண்டு போட்டு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. 2 சர்ப்ப கிரகம் இணைஞ்சிருக்கக்கூடிய நாகராஜ சிலைக்கு வெள்ளிக்கிழமை நாட்கள் நீங்க ராகு காலத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு செவர்லி பூ சாற்றி அபிஷேகம் செஞ்சு தம்பதிகள் 2 பேருமே சேர்ந்து ஒற்றுமையா நீங்க பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த தாங்க முடியாத கஷ்டம், மன அமைதி குறையும், நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இது வந்து ரிஷிகள் சொல்லிருக்கக்கூடிய பரிகாரமாவே அந்த காலத்துல இருந்துட்டு வருது. அதனால மறக்காம இந்த நேரம் செய்ய பாருங்க.
தொடர்ந்து எந்த பாதிப்பாக இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த விஷயத்தால் நடக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல பெண் தெய்வம் இருந்தா, துர்கா தேவி காளி தேவி மாதிரி இருந்தா ராகு காலத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஆலய திருசூலத்துல குங்குமம் வச்சு எலுமிச்சம்பழம் குத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயம், கண் திருஷ்டி மாதிரியான பாதிப்பு எல்லாமே நீங்க கூட வாய்ப்புண்டு. மிதுன ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க ரொம்ப குறிப்பா குலதெய்வ கோவில்ல நீங்க செய்யக்கூடிய இந்த முக்கியமான விஷயம் நிறைய நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம குலதெய்வ கோவில்ல இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ராசி அதிபதி புதன் ராசிக்கு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை வருமானம் எடுத்துக்கிட்டா சிறப்பா உங்களால கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழிலுமே நல்ல மாற்றம் தரும், வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கொஞ்சம் இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். நிறைய வம்பு வழக்கெல்லாமே தேடி தந்திருப்பாங்க. நிறைய பாதிப்பு குழந்தைகளால கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருடைய கவலையே என்னுடைய வாழ்க்கை தான் இப்படியே போச்சு, குழந்தைகளுடைய எதிர்காலமாவது நல்லபடியா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடியவங்க அதிகம். அவங்களுக்குமே குழந்தைகள் வழியில கொஞ்சம் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு நீங்குது, அதாவது பாதிப்பு நீங்குது. குழந்தைகளால நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ரொம்ப நாளா வராம இருந்த பணம், இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா வசூலாகும். திருமண மாதிரியான நிகழ்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே நீங்களாவே கொஞ்சம் எடுக்கிறது வேண்டாம். மற்றபடி குடும்ப பெரியவங்க சகோதர சகோதரர்கள் எடுத்தா அது சிறப்பு தான். அது தன்னால் உங்களுக்கு சொத்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா மன மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனாலும் சிறப்பான பலன் காத்திருக்குது. இந்த நேரம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. குருவோட அமைப்பு, செவ்வாயோடைய பார்வை, இதெல்லாம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தடப்பட்ட விஷயம் இந்த நேரம் நடத்தி தரக்கூடிய வாய்ப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் குருவோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு தான் செலவு செஞ்சாகணும். வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அதே சமயம் செலவும் கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் வராங்க. ஆனா செலவை சமாளிச்சிடலாம். மற்றவங்ககிட்ட போய் கையேந்தி நிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வராது உங்களுக்கு. அது வரவும் வராது. ஆனா அந்த சூழ்நிலையும் இந்த நேரம் அமையாது. செலவு சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி திருமண முயற்சி எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நெருங்கின உறவுக்கார வகையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கிறது கொஞ்சம் வரும். முடிஞ்ச வரைக்குமே வீட்லயும் சரி வெளியிலயும் சரி விட்டு கொடுத்து போனாலே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக தான் இருக்குது. கடன் வாங்காம செலவு செஞ்சுட்டாலே எந்த இடத்துலையும் பாதிப்பு இல்லைங்க.
உத்தியோகம் வர்றப்ப பாகிஸ்தானத்துல இந்த நேரம் சனி பகவானுடைய அமைப்பு பல நன்மை காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலைச்சுமே கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும், ஆனாலுமே சிறப்பு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த பணி சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஆரம்பத்துல தாமதமாகிற மாதிரி இருக்கும். ஆனா முயற்சி கைவிட்டுறாதீங்க. முயற்சி கொடுக்க கொடுக்க அது வெற்றியாக தான் அமையும். வெளிநாடு வேலைக்கு போறீங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. சனி ராகுவோட பார்வை இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். புதுசா முயற்சி செய்யுங்கன்னா கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க. ஏற்றுமதி துறை, இறக்குமதி துறை சம்மந்தப்பட்டிருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தான். வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக முடியும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கங்கிறது நிறைஞ்சிருக்கு. வருமானம் கிடைக்குங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் அளவோடு தான் இருக்கும், ஆனால் நிச்சயம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்பு, திட்டமிட்டு செலவு செய்யறது, இதெல்லாம் மட்டும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். அற்புதமான பலன் தான். வருமானமும் உண்டு, சின்ன சின்ன செலவு உண்டு. கையில் இருக்கக்கூடிய காசை கொஞ்சம் பத்திரமா பார்த்து செலவு செய்யணும். அப்பதான் மற்றவங்க கிட்ட உதவிங்கன்னு கேட்க முடியாது. அதனால கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உள்பட மற்ற கிரகம் ஓரளவு சிறப்பு தாங்க. குறிப்பா பெருசா நன்மை அதிகம் இல்லைனாலும் ஓரளவு பரவாயில்லைன்னு சொல்லலாம். கையில் இருக்கிற பணத்தை கட்சிக்காக செலவு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் இந்த நேரம் உங்க நிதி நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். பணத்தை நீங்க எண்ணி தான் செலவு செய்யணும். தண்ணி மாதிரிலாம் செலவு செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நிறைய பேருக்கு பாதிப்பு. புத்தகத்தை கையில் எடுத்தாலே ஏதாவது ஒரு அலுப்பான உணர்வு, சலுப்பான உணர்வு, உறக்கம் வர்றது, இல்லைன்னா உடம்பு சரியில்லாம போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையை தந்திருக்கும். ஆனா இந்த நேரம் அதுல பாதிப்பு இல்லை. கல்வியில சிறப்பான பலன் கிடைக்கும். முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, விசா மாதிரியான விஷயம், வெளிநாடு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. படிப்புல கவனம் கொடுத்தா போதும். இந்த தப்பான மாணவ மாணவிகளோட நெருங்கி பழகுறது வேண்டாம். மனசுக்கு சரின்னு பட்டா அவங்கள விட்டு விலகுறது தான் நல்லது. கூடா நட்பு கேடாய் விலைன்னு சொல்லுவாங்களே, அதுல மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா எதிர்காலங்கிறது கடுமையா பாதிச்சிரும். இந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணுங்க. முடிஞ்ச வரைக்குமே தவிர்த்துக்கிறது நல்லதுதான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் செவ்வாயோட அமைப்பு சூரியனோட சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் அதிக உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு வருங்க. அதனால கவனமா இருங்க. நிறைய பேருக்கு பிரச்சனையே என்னைக்கோ பட்ட கடனை நினைச்சு கவலைப்படுறதான். கடன் அடைஞ்ச பாடு இல்லைன்னு கவலைப்படக்கூடியவங்க தான். அவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. விவசாய சம்பந்தப்பட்ட அடிப்படை வசதி இல்லாம தங்கு தடை இல்லாம கிடைக்கும். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. பெண்களா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுங்க. ஏன்னா அந்த நேரம் வீட்லயும் சரி வெளியிலயும் சரி உங்களுக்கு நேரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. அருமையான நேரம் தான். வாக்குவாதங்கிறது தருங்க. எங்கேயாவது போறீங்க வரீங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை தடிக்குதுன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துறது தான் நல்லது. ஏன்னா மன அமைதியை பாதிச்சிரும். தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். உங்களுக்கு இந்த விஷயத்துல தான் பாதிப்பை தவிர மற்றபடி குடும்பத்துல பாதிப்பு இல்லை. எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள்ங்கிறது உங்க பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகளால குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக கவலைப்பட்டவங்களுக்கு அந்த பாதிப்பு நீங்குதுன்னு சொல்லலாங்க.
நீங்களுமே பெண்கள் பொறுத்த வரைக்கும் மனசுல கொஞ்சம் ஆசை இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் சிக்கனம் இந்த நேரம் கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி நெருங்கின உறவுக்கார வகையில கொஞ்சம் பிரச்சனை தருவாங்க, பெருசா வாக்குவாதம் செய்யாதீங்க, விட்டு பிடிங்க, அதுவே போதும் உங்களுக்கு சிறப்பு தான். முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்துல பெண்கள் நீங்க என்ன செய்யணும்னா குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. இந்த மன போராட்டம் நீங்கணும்னா நீங்க தொடர்ந்து இந்த கந்தவேல் முருகனையும் நீங்க மறக்காம வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கிற வேலையெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லைங்க. நிறைய பேருக்கு நல்ல மாற்றம் தான். வீட்டுக்கு தேவையான அடிப்படை வசதி வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில முன்னேற்றம் இருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் எதிர்பாலின வகையில மட்டும் பிரச்சனை வருங்க, கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா இருங்க. குடும்பத்துல இந்த நேரம் அக்கறையா இருந்துட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வேலையில நல்ல மாற்றம், சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல நெருக்கடி விலகுது. வியாபாரம் தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. உடம்புல ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே நீங்கன்னு சொல்லலாங்க. அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். செல்வாக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு பொறுப்பு பதவி எல்லாமே கிடைக்குங்க. வாழ்க்கை துணை மேலையும் குழந்தைகள் மேலையும் அன்பா இருக்கக்கூடியவங்க நீங்க தான். ஆனா சமீப காலமாவே பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அந்த அமைப்பு மாறுது. இனி உங்களுக்கு நிறைய நன்மை தரக்கூடிய நேரம் தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பார்த்துட்டீங்க. வாழ்க்கையில நிறைய அர்த்தங்கிறது நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. அதனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பு தாங்க. தன்னம்பிக்கை ஒண்ணு இருந்துட்டா போதும், சிறப்பான பலன் தான். ஒரு வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற வேலையை நல்லபடியாக முடியும். குடும்பத்திலையும் சுபிட்சம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.